வைக்கிறதா?
டேய், அவனுக்கு அவ்வளவு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்த.
டேய், கட்டிங் கூட இல்லடா, ஒண்ணும் ஏறாதடா.
பீர்ல பாதியை வாங்கி குடிக்கிறதுக்கு வந்திருக்க. இதுல எனக்கு பில்டப். டேய்
போறேன், அவங்க உட்கார்ந்து குடிச்சிட்டு இருக்கிறான். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு.
இதுல ஷாக் ஆகுறதுக்கு என்ன இருக்கு?
ஏனே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கியா? வாழ்க்கை பெரிய பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் எங்கேயாவது வாங்கிட்டியா நீ?
ஷாக் ஆகுறதுக்கு என்ன இருக்கு? உங்களோட சேர்ந்து அவர் இத்தனை நாள் குடிக்காம இருந்ததே பெரிய விஷயம்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
சரி, அவன் ஏன் குடிச்சான்னு கேட்க மாட்டியா?
அதை கேட்டு நான் என்ன பண்ண போறேன்?
ஏன் மாப்பிள்ள டென்ஷன் ஆகுற நீனு?
டேய், டென்ஷன் ஆகலடா.
கை வேற நடுங்குது.
கை நடுங்கலடா.
அடிக்ஷன் ஆயிடுச்சு.
ஸ்டாப், பிரச்சனையே தெரியாதேடா அப்படின்னு.
ஓ, குடிக்காதன்னு நீங்க முருகனுக்கு அட்வைஸ் பண்ணீங்க.
என்னடா இவன்? போடா. ஏய், நான் சொல்லடா, நான் கிளம்புறேன்.
கோபி, நீ அமைதியா இருக்க போறியா இல்லையா?
குடிச்சிருக்கீங்களா?
இல்லையே.
நீங்க குடிச்சிருக்கீங்க.
ஆமா.
ஏன்டா இறக்குனா இறக்கி விட போறேன், அதுக்கே கத்திலாம் வைக்கிற. எடுத்து உள்ள விடா.
ஆ, போ போ.
மீனா, சும்மா இத்தினூண்டு அவ்வளவுதான் குடிச்சேன் நானு.
இப்போ நீ லா பாயிண்ட் புடிச்சு இன்ஜுரி த்ரீன்னு வைக்கலாம்.
முடிஞ்சு போச்சு. குழப்பம் முடிவு பண்ணிட்டீங்க.
அதான் கிடையாது தம்பி.
கிண்டுங்க, கிண்டுங்க.
கோபப்படுற? முன்னாடிலாம் நான் எவ்வளவோ குடிச்சிட்டு வந்திருக்கிறேன். அன்னைக்கெல்லாம் நீ எதுவுமே சொன்னது கிடையாது.
மேடம், இது ஆக்ஷன். அங்க பாரு, வயித்த வலின்னு சொல்லி இருமுறான், வாயை பொளக்குறான் பாரு.
வேஸ்ட் ஆகுதான்னு பார்க்கணும், டைம் வேஸ்ட் ஆகுதான்னு பார்க்கணும், இல்லனா உங்க உடம்பு வேஸ்ட் ஆயிட கூடாதுன்னு பார்க்கணும்.
உன்ன மாதிரி ஒருத்தன் டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டே இருந்தானே, அட்வைஸா பண்றான் பண்றான் பண்றான், டார்ச்சர் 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 பண்றான்.
சாரி சொன்னா மட்டும் எல்லாமே சரியா போயிடுமா?
சூ மீனா, கத்தாத.
இந்த மாதிரி அசிங்கமா கத்துற நீ பாடுற.
ஆ சரி.
நீ கத்தி கத்தி ஊர்ல இருக்க எல்லா பேரும் இந்த மாதிரி கத்துறாங்க.
வரீங்க.
மீனா, நீ நான் குடிக்கவே இல்லைன்னு சொல்றேன். இதுக்கு நீ தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க.
என்ன பண்ணாலுமே ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, என்ன நடந்தாலுமே நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படின்னு உடனே திருத்திடுறாங்க.